மிகப்பெரிய அளவில் விளைநிலங்களையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வந்திருந்தது. இந்த நிலையில் இன்று இதை பிடிப்பதற்காக கடந்த ஒரு மாத காலமாக வனத்துறையின் பல்வேறு வகையில திட்டமிட்டு அதற்கான பணிகள்லாம் தோல்வியிலே முடிந்தது. இந்த நிலையில கடந்த வாரம் கோவை டாப் ஸ்ட்ரீட்ல இருந்து இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு பிடிக்கும் பணி ஈடுபடப்பட்ட போது அந்த இரண்டு கும்கி யானைகளுக்கும் மதம் பிடித்ததால் அந்த இரண்டு கும்கி யானைகளும் டாப் ஸ்ட்ரீட்க்கு அழைத்து சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து சின்ன தம்பி கபில்தேவ் என்ற ஒரு யானையும், அதே போல முதுமலை வனச்சரகத்திலிருந்து கபில்தேவ், வசி மற்றும் பொம்மன் ஆகிய யானைகள் மொத்தம் நான்கு கும்கி யானைகள் உதவியோடு இன்று தொண்ட கோவை தொண்டாமுத்தூர் அருகே இருக்கக்கூடிய இச்சிக்குடி பகுதியில் அதிகாலை நாலு மணி அளவில் கிட்டத்தட்ட முதன்மை வன தலைமை வனபாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையில் கால்நடை மருத்துவர் கலைவாணன் மற்றும் மருத்துவர்கள் ராஜேஷ் வெண்ணிலா குழுவினர் உதவியோடு இந்த மய யானைக்கு ரோலக்ஸ் என்ற காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தி இந்த நான்கு கும்கி யானைகள் உதவியோடு அந்த யானை ரோலக்ஸ் என்ற காட்டு யானை பிடி பிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த யானையை ஏற்றும் பணி வாகனத்தில் ஏற்றும் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பல மாதங்களாக அந்த கோவை தொண்டாமுத்தூர் பகுதிகளில் விளைநிலங்களையும் பொதுமக்களையும் அச்சுறுத்தி வந்த அந்த காட்டு யானையை தற்போது பிடிக்கப்பட்டதால் விவசாயிகள் மற்றும் அப்பகுதியில் இருக்க பொதுமக்கள் ஆஹ் மனநிம்மதி அடைந்திருக்கிறார்கள். தற்போது இந்த யானையை வாகனத்தில் ஏற்றிய பிறகு இங்கிருந்து டாப் ஸ்லிப் அழைத்து செல்வதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த யானையை அடர்ந்த வனப்பகுதியில் விடுகிறார்களா அல்லது கும்கிலா மாற்றுகிறா என்பது குறித்து அடுத்தடுத்த ஆஹ் தரப்புல வனத்துறை தரப்புல தெரிவிக்கப்படும். தொடர்ந்து தற்போது இந்த யானை பிடிக்கப்பட்டால் பொதுமக்கள் நிம்மதி மூச்சு அடைந்திருக்கிறார்கள்.
கோவை இச்சிக்குளி பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த காட்டு யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரசாந்த்.